கடந்த சில வாரங்களாக கர்த்தர் ஏன் நம்மை சோதிக்கிறார், what is the purpose of trials என்பதா என்பதை குறித்து நாம் சிந்தித்து வருகிறோம். முதலாவதாக நம்முடைய விசுவாசம் எந்த நிலையிலே இருக்கிறது என்பதை நாம் அறிவதற்காக கர்த்தர் நம்மை சோதிக்கிறார் என்பதை பார்த்தோம். இரண்டாவதாக நாம் தாழ்மையாய் கடவுளிடத்திலே நடக்க வேண்டும் என்பதற்காக கர்த்தர் நம்மை சோதிக்கிறார். மூன்றாவது காரியம், ஏன் கர்த்தர் நம்மை சோதிக்கிறார் என்று பார்க்கும்போது உலக காரியங்களிலிருந்து நம்மை பிரித்தெடுக்க கர்த்தர் நம்மை சோதிக்கிறார். To wean us away from the worldly things. ஒருவேளை நீங்கள் பல காரியங்களை நீ கடந்து வந்திருக்கலாம். உங்கள் வாழ்விலே பல கோல்ஸ், இதையெல்லாம் நான் செய்து முடிக்க வேண்டும், செய்ய வேண்டும், இதையெல்லாம் நான் அச்சீவ் செய்ய வேண்டும் என்பதாக பல காரியங்களில் நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஒருவேளை அந்த காரியங்களில் நீங்கள் வெற்றியும் அடைந்திருக்கக்கூடும். அது ஒரு பதவியாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய ஒருவேளை ஒரு பொருளாக இருக்கட்டும். இது போன்ற பல காரியங்கள் நீங்கள் சிறு சிறு செய்கின்ற காரியங்களில் கூட இதையெல்லாம் நாம் செய்து முடிக்க வேண்டும், இதற்கு இத இதன் மூலமாக எனக்கு ஒரு நல்ல ஒரு அமைதி கிடைக்கும், ஆறுதல் கிடைக்கும், அல்லது எனக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும் என்பதாக நாம் சிந்தித்து கொண்ட பல காரியங்கள் உண்டு. ஆனால் இவைகளெல்லாம் உண்மையிலே நம்முடைய வாழ்விலே அது ஒரு பெரிய மாற்றத்தையோ அல்லது ஒரு ஒரு முழுமையான ஒரு சந்தோஷத்தை நமக்கு ஏற்படுத்துதா ஏற்படுத்தாததாகவே இருக்கும். ஏனென்றால் நாம் இதையெல்லாம் கடந்து வந்த பிறகு ஏதோ ஒரு வெறுமை நம்முடைய வாழ்க்கையிலே எப்போதும் இருக்கக்கூடும். இந்த உலக பிரகாரமான காரியங்கள் நாம் என்ன என்ன உயரம் சென்றாலும் கூட அந்த வெறுமை நமக்குள்ளாக இருக்கின்றதை நாம் பார்க்கிறோம். யோவான் ஆறு ஐந்தாம் வசனத்தை நாம் படிக்கிறேன். அந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு அற்புதத்தை செய்ய அங்கே காத்திருக்கிறார். அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். யோவான் ஆறு ஐந்து. இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதை கண்டு பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்கதாக அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார். அடுத்த வசனத்தை பாருங்கள். தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும் அவனை சோதிக்கும்படி இப்படி கேட்டார். எதற்காக கர்த்தர் இந்த இடத்திலே பிலிப்புவை சோதிக்கிறார்? அந்த இடத்திலே அப்பம் இல்லை, மக்கள் திரளாக இருக்கிறார்கள். பிலிப்பு இந்த நேரத்திலே எப்படியாக அவர் சிந்திக்க போகிறார் என்பதை இயேசு கிறிஸ்துவனோ இங்கே சோதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து என்ன நினைத்தாரோ அப்படியே தான் பிலிப்புவும் சிந்திக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். அந்த ஏழாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது பிலிப்பு அவருக்கு பிரதியுத்தரமாக, இவர்களில் ஒவ்வொருவன் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் இருநூறு பணத்து அப்பங்கள் இவர்களுக்கு போதாதே என்று இந்த இடத்திலே பிலிப்பு பதிலளிக்கிறார். ஆக எதற்காக பிலிப்பை அவர் சோதிக்கிறார்? அங்கே அவருக்கு தெரியும் ஒரு பெரிய அற்புதத்தை இயேசு கிறிஸ்துவான நிகழ்த்தப் போகிறார். ஆனால் எப்படி பிலிப்பை கர்த்தர் சோதிக்கிறாரோ, நாம் உலக பிரகாரமான காரியங்களை சிந்திப்பதும் அதன்படி செய்வதும் இயேசு கிறிஸ்துவானவருக்கு விருப்பமில்லாத காரியமாக இருக்கிறது. நாம் எப்போதும் ஆவிக்குரிய சிந்தனைகளிலே நாம் வளர வேண்டும். இது போன்ற உலக பிரகாரமான காரியங்கள் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். ஆனால் ஆவிக்குரிய சிந்தனைகளிலே நாம் அதிகமாக நம்மை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். உலக வாழ்க்கை என்பது உண்டு, நாம் உலகத்திலே வாழ்கிறோம், ஆனாலும் நாம் உலகத்தார் அல்ல என்பதாக இயேசு கிறிஸ்துவான நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆக இது போன்ற சோதனைகள் பிலிப்புக்கு ஒரு சோதனை, ஒரு ஒரு சின்ன ஒரு அது ஒரு சோதனையாகத்தான் இருந்தது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே அது ஒரு அதுவும் ஒரு சின்ன ஒரு சோதனையாக இருக்கலாம், அல்லது சிறு சிறு அல்லது பெரிய சோதனைகளாக இருக்கக்கூடும். ஆனால் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய காரியம், உலக சிந்தனைகளிலிருந்து நம்மை அப்புறப்படுத்தி கொள்ள வேண்டும். அதிலிருந்து நாம் பிரித்தெடுக்க வேண்டும். அப்படியாய் நாம் வாழும்போது கர்த்தர் அந்த சோதனையிலிருந்து நாம் வெளிவரவும், அந்த சோதனையை மேற்கொள்ளவும், பின்வரும் சோதனைகளை நாம் தைரியமாக எதிர்கொள்ளவும் நமக்கு அந்த பலனை அவர் தருகிறதை நாம் பார்க்கிறோம். எப்படியாய் அந்த நாம் பலனை பெற்றுக்கொள்ள முடியும்? உலக காரியம் என்பது நிரந்தரம் அல்ல, நிரந்தரம் இல்லாத ஒரு காரியம். நான் எவ்வளவு பெரிய ஒரு நான் காரியங்களை நான் சாதித்தாலும் கூட அது எனக்கு வெறுமையைத்தான் ஏற்படுத்தும். ஆனால் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவானவர் கொடுக்கின்ற காரியங்கள் அந்த சோதனையாக இருந்தாலும் கூட அது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் அதற்காகத்தான் நம்மை சோதிக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்த வாரம் இன்னும் ஒரு காரியங்களை குறித்து நாம் சிந்திக்கலாம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஆமேன்.